அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய அமுத மொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். அநேக சாஸ்திரம் பகுவேதிதவ்யம் அல்பஸ்ச காலோ பகவஸ்ச விக்னாஹ யத்சாரபூதம் ததுபாசிதவ்யம் ஹம்சோ யதா க்ஷீரமிவாம்புமத்யாத். அநேக சாஸ்திரம் பகுவேதிதவ்யம் அல்பஸ்ச காலோ பகவஸ்ச விக்னாஹ யத்சாரபூதம் ததுபாசிதவ்யம் ஹம்சோ யதா க்ஷீரமிவாம்புமத்யாத். இதன் பொருள், பலவிதமான படிப்புகள், கோட்பாடுகள் மற்றும் ஏராளமான அறிவானது இவ்வுலகில் விரவிக் கிடக்கின்றன. நமக்கு குறைந்த நேரமும் பல தடைகளும் உள்ளன என்றாலும், அன்னப்பறவை எப்படி பால் மற்றும் தண்ணீரின் கலவையிலிருந்து பாலை பிரித்தெடுக்கின்றதோ, அதுபோல ஒருவர் சாஸ்திரங்களின் சாரத்தை ஒவ்வொரு வரியையும் மிக விரிவாக ஆழ்ந்து படித்து அதன் சாரத்தை பருக வேண்டும் என்கிறது இந்த சுபாஷிதம். நன்றி, வணக்கம்.